கிரிவலம் அப்படின்னாங்க அந்த நம்ம இப்போ மலைகளை வலம் வர்றது வந்து கிரிவலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருவண்ணாமலை எடுத்துக்கோங்களேன். இங்கே வந்து பௌர்ணமி என்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் அந்த கிரிவலம்னு சொல்லிட்டு வராங்க. இதில் நட்சத்திர தாரைன்னு ஒன்று இருக்குது. அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு தாரை நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த மலையை வலம் வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க நினச்ச காரியங்கள் வந்து நடக்கும். அதுவும் இன்னைக்கு வந்து அந்த கிரிவலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா திருவிழா கூட்டம் மாதிரி போயிட்டு இருக்காங்க. கிரிவலம் போகும் பொழுது மன மனசை ஒரு நிலைப்படுத்தி அவங்க அந்த இறைநாமம் அப்போ த தன்னிச்சையாக அந்த முத்திரைகள் ஏதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான முத்திரைகள் பிடிச்சி அந்த கிரிவலம் வரும் பொழுது அந்த நட்சத்திரத்தாரை அடிப்படையில் ஒரு மனிதன் வந்து ஒரு மலையை வலம் வரும் பொழுது அவங்களுக்கு தேவையானது நடக்குது. இந்த கிரிவலம் அப்படிங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கிடையாது. ஆனால் இன்னைய காலகட்டத்தில் பௌர்ணமினாலே கிரிவலம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்மெல்லாம் தள்ளப்பட்டுட்டோம். கிரிவலம் அப்படிங்கிறது தினமும் நடந்துக்கிட்டு இருக்கு. தினமும் அந்த கிரிவலம் நட நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அதனுடைய தன்மை அறிஞ்சு அதை அந்த பௌர்ணமி மட்டும் இல்லாமல் அவங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ பொதுவாக கிரிவலம்னா பௌர்ணமி. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஒளிக்கதிர்கள் வந்து பாறைகளில் பட்டு மலைகளில் இருக்க மூலிகைகளில் பட்டு நம்ம உடல் மேலே படும் பொழுது நம்மளுடைய சிறுமூளைக்கு அது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு பலனை தரும். நினைவுத்திறன், நம்ம எடுத்த காரியத்தை வந்து நடத்தலாம். இந்த மாதிரியான நிறைய அபூர்வ சக்தி இருக்குது அந்த பௌர்ணமி அன்னைக்கு. இது பொதுவான ஒரு கிரிவலம். அப்படி கிரிவலம் போகும் பொழுதும் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் குறைந்தபட்சம் ரெண்டு மீட்டர் இடைவேளையில் அவங்க அந்த மலையை வலம் வந்தாங்கன்னா தான் இவங்களுக்கு தேவையானது நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல இவங்க கூட்டமா போய் மலையை சுத்தி வர்றதுனால நான் எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனாருன்னு சொல்லிக்கலாம். நான் வந்து பன்னெண்டு இந்த வருஷத்துல வந்து நான் பதினோரு பௌர்ணமிக்கு நான் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன்னு தான் சொல்ல முடியும். அங்க இருக்கிற அந்த விஷயங்கள் இவங்க அனுபவிச்சாங்களா தெரியாது. லாரி எடுத்துட்டு போனோம், பஸ் எடுத்துட்டு போனோம், ஒரு ஐம்பது பேர் போனோம், அன்னதானம் பண்ணோம், கிரிவலம் சுத்தி வந்தோம், அவ்வளவுதான். ஆனா கிரிவலம் அப்படிங்கிறத அவங்க என்னைக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய நட்சத்திர அடிப்படையில அந்த தார நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய நாள்ல அது அமாவாசையா இருக்கட்டும், பௌர்ணமியா இருக்கட்டும், அஷ்டமியா இருக்கட்டும், பஞ்சமியா இருக்கட்டும், என்னைக்கு அவங்க செஞ்சாலுமே அதுதான் உண்மையான கிரிவலம். அப்படி பௌர்ணமி அன்னைக்கு நீங்க கிரிவலம் போகணும் அப்படின்னு சொன்னா கும்பலா போகாம தனித்தனியா ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு மீட்டராவது இடைவெளி இருக்கிற மாதிரி நீங்க அந்த கிரிவலம் செய்யுங்க. உங்களுக்கு உண்டான உண்மையான பலன் கிடைக்கும். இது இல்லாம அங்க கதை பேசிட்டு போறது, சினிமா கதை பேசுறது, இந்த புடவை எங்க வாங்குனீங்க, அந்த இடத்துல சாப்பாடு சரியே கிடையாது, இந்த இடத்துல தான் சாப்பாடு நல்லா இருந்தா அந்த டீ கடைக்கு போனோம்னா நல்லா அருமையா டீ போடுவாங்க. இந்த எண்ணங்கள், இந்த மாதிரி லௌகிக எண்ணங்களோட நீங்க மலையை வர்றதுக்கு செவனான வீட்டுல படுத்து தூங்கலாம். கிரிவலம் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி உங்களை தனிமைப்படுத்தி நீங்க போங்க. உங்க குடு குடும்பத்தோட நீங்க போங்க. குடும்பத்தோட போனாலுமே ஆள் மனசுல எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாம அந்த மலையை நீங்க வாங்க. ஒரு நிலைப்பட்டதோட ஒரு இப்போ உங்க குடும்பத்துல ஒரு தாய் தகப்பட்டிருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நீங்க கிரிவலம் போறீங்க. அப்படி போகும்பொழுது என்ன பண்ணுவாங்க, அவருடைய ஆசை காரு வாங்கணும், இந்த அம்மாவோட ஆசை நெக்லஸ் வாங்கணும், பிள்ளைங்களோட ஆசை விளையாட்டு ஜாமான் வாங்கணும். இப்படி அவங்க சுத்தி வரும் பொழுது இந்த எண்ணங்கள் வந்து சிதற சிதற நீங்க எது நினைக்கிறதா இருந்தாலும் அது நடக்க போறது கிடையாது. தன்னிச்சையா இந்த மகான்களை திருவண்ணாமலையிலேயே நீங்க மகான்களை கவனிச்சு பாருங்க, அவங்க யாருடைய ஒரு ஒட்டுதலும் இல்லாம தன்னிச்சையா அவங்க அந்த கிரிவலம் செய்வாங்க. அவங்களுக்கு தேவையான பலாபலங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி அங்க திருவண்ணாமலையில, திருவண்ணாமலைன்னு அந்த ஒரு விஷயம் சொல்றேன், கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க. இந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் போதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான மக்கள் அண்ணாமலையார் தீபம் பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாங்க. நல்ல விஷயம்தான். ஆனா அந்த அண்ணாமலையார் தீபம் பார்த்தா மோட்சம் அப்படின்னு சொன்னா அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சக்கரம், இந்த சக்கரத்தை மேலே எழுப்பி மேலே அந்த சிவசக்தியோட கலந்து அங்க அந்த அக்னியை கொண்டு வந்தோம்னா அங்க எரியிற தீபத்தை உள்ளுக்குள்ளார உணர்ந்து உள்ளார நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சோம்னா அதுதான் அண்ணாமலை அண்ணாமலை தீபம். அதை கொஞ்சம் இருந்த இடத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணி அனுபவிச்சு பாருங்க. அங்க போயிட்டு ஒரு பத்து லட்சம் பேருக்கு முன்னால நின்று எனக்கு வந்து அந்த ஜோதி தரிசனம் கிடைக்கல இந்த மாதிரி நீங்க அவஸ்தைப்படுறதுக்கு இந்த அண்ணாமலை தீபத்தை பார்த்தா மோட்சம் அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தி உறங்கிட்டு இருக்கிறத மேலே எழுப்பி அதை மேலே எரிய வச்சு அந்த ஜோதி தரிசனத்தை உள்ளுக்குள்ளார இருக்கிற சிவன் சக்தியை நீங்க அனுபவிங்க, உங்களுக்கு அது மோட்சம்.
வெற்றிவேல் வெற்றிவேல்.